அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து நிகழ்ச்சியை தொடங்கவிருக்கிறோம். நாட்டியத்தில் மார்க்கம் என்பது ஒரு அம்சம். அந்த மார்க்கத்தில் கவித்துவம், ஜதீஸ்வரம், வர்ணம், கீர்த்தனை, பதம், தில்லானா இவைகளெல்லாம் அமர்ந்து ஆடப்படும் நாட்டியம் மார்க்கம். நாம் இப்பொழுது பக்தியின் மார்க்கத்தில் ஆடப்போகிறார்கள். பக்தி பாடல்களை எடுத்து அவற்றிற்கு நடன அமைப்பு அமைத்து பக்தியின் மார்க்கமாக ஆடும் மாணவிகள்.
இருக்கா சார்? நான் நின்ன இடத்துல
முதலாவதாக விநாயகர் பாடல். முக்தியில் மூலவர் மூஷிக வாகனன் மகா கணபதியை தொழுது ஐந்து கரத்தோனை வணங்கி இதோ அஞ்சு கரத்தோனே என்ற பாடலுக்கு ஆட வருகிறார்கள் நம் மாணவிகள்.
போதுமா? இன்னும் எத்தனை வேணும்? போதும்னு நினைக்கிறேன்.
அடுத்த பாடல் வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் மக்களுக்கு அள்ளித்தரும் அஷ்டலட்சுமி நடனம். ஆதி லட்சுமியாய், தானிய லட்சுமியாய், தைரிய லட்சுமியாய், விஜயலட்சுமியாய், சந்தான லட்சுமியாய், வீரலட்சுமியாய், கஜலட்சுமியாய், தனலட்சுமியாய் மக்களுக்கு அருள்பாலித்து மக்களை காத்தருளும் லக்ஷ்மியின் நடனம் அஷ்டலட்சுமி நடனம்.
நீயும் நானும் ஏகபோகம், நம்மிடையே ஏது பேதம்? தாயும் சேயும் வேறு வேறாய் தோன்றினாலும் ஒன்று தானே. சக்தி வேறு சிவனும் வேறு என்று சொல்வார் தவறு செய்வார். சக்தி இன்றே சிவனும் இல்லை. சக்தி வாழ்க வாழ்க வாழ்க. சக்தி இன்றே சிவனும் இல்லை. சக்தி வாழ்க வாழ்கவே.
தா தரி தன ஜம் தா தரி தன ஜம் தா தரி தன ஜம் தா தரி தன ஜம் தன தன
பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிலிட்டான். பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிலிட்டான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிலிட்டான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். சரவணபவ குகனே சண்முக சரவணனே, சரவணபவ குகனே சண்முக சரவணனே.
தகதத்தி தகதஜம் தகிட ஜிங்கஜம் தகதஜம் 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 தகதத்தி தகதஜம் தகிட
ஆவலாய் ஔவையவள் தமிழை ஆனந்தமாய் கேட்க நாவல் கனி பழத்தை சுட சுட நல்கி தமிழ் சுவைத்தான்.
ஆவலாய் ஔவையவள் தமிழை ஆனந்தமாய் கேட்ப. ஆவலாய் ஔவையவள் தமிழை ஆனந்தமாய் கேட்க. நாவல் கனிப்பழத்தை சுட சுட நல்கி தமிழ் சுவைத்தான். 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 சரவணபவ குகனே சண்முக சரவணனே. சரவணபவ குகனே சண்முக சரவணனே.
உபய பதம் சூட்டி உகந்தருள் செய்தான். ஜும் ஜும் கிடதக தக தரி கிடதக ஜும் ஜும் கிடதக தக தரி கிடதக ஜும் ஜும் கிடதக தக தரி கிடதக தக ஜும் தக ஜும் தக ஜும். கர மலர் வேலேந்தி கலாப மயில் மீது புறமகள் குஞ்சரியை அரவணைத்தான் வேலன்.
அபயக்கரம் தூக்கி ஆட்கொள்வான் முருகன். உபயபதம் சூட்டி உவந்தருள் செய்தான். அபயக்கரம் தூக்கி ஆட்கொள்வான் முருகன். உபயபதம் சூட்டி உவந்தருள் செய்தான். கரமலர் வேலேந்தி கலாபமயில் மீது புறமகள் குஞ்சரியை அரவணைத்தான் கரமலர் வேலேந்தி கலாபமயில் மீது புறமகள் குஞ்சரியை அரவணைத்தான் வேலன். சரவணபவ குகனே சண்முக சரணமே, சரவணபவ குகனே சண்முக சரணமே. சரவணபவ குகனே சண்முக சரணமே, சரவணபவ குகனே சண்முக சரணமே, சரவணபவ குகனே. சூரனை வதம் செய்தார் செந்தூர் கடலில் கோயில் கொண்டார். கரமலர் வேலேந்தி நாளும் அடியவர்க்கு அருள் தந்தார். அடியவர்க்கு அருள் தந்தார். அடியவர்க்கு அருள் தந்தார்.
அடுத்ததாக உலக சாதனை படைத்த சரஸ்வதி பரதநாட்டிய வித்யாலயா மாணவிகள் 2015 1080 ரூபங்கள் செய்து உலக சாதனை படைத்துள்ளார்கள். அவற்றில் அம்பாளின் ஒரு சில ரூபங்கள் இதோ உங்கள் கண்முன்னே.
அம்பாள் பாலாம்பிகையாக அவதரித்த திருவுருவம். கன்னியாகுமரியில் கன்னியாகுமரி அம்மனாக அவதரித்த திருவுருவம். சங்கரன் கோவிலில் கோமதி அம்பாள் அவதரித்த உருவம். கோமதி அம்பாள் தவக்கோதையும் சிவனும் விஷ்ணுவும் பாதி பாதியாக இருக்கும் உருவம். வைத்தீஸ்வரன் கோவிலில் தையல் நாயகியாக அவதரித்த திருவுருவம். திருவாரூரில் கமலாம்பிகையாக அவதரித்த திருவுருவம். கும்பகோணத்தில் ஸ்ரீ மங்களாம்பிகையாக அவதரித்த திருவுருவம். அம்பாள் மகா சண்டிகாவாக அவதரித்த திருவுருவம்.
பெரிய பாளையத்தில் அவதரித்து மக்களுக்கு அருள்பாலிக்கும் பெரிய பாளையம் சொரூபம். மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மதுரை மீனாட்சி அம்பாளின் சொரூபம். மலையனூரில் எழுந்தருளிக்கும் அங்காள பரமேஸ்வரி அம்மனின் சொரூபம். அம்மா ராஜமாதரித்த திருவுருவம். பட்டத்தரசி அம்மனின் சொரூபம். தில்லையில் காளியாக அவதரித்த தில்லைக்காளி அம்மனின் சொரூபம். பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மனின் சொரூபம். சென்னை பாரிமுனையில் அவதரித்த காளியம்பாளின் சொரூபம். மயிலையில் கோலவிழியாக அவதரித்த மயிலாப்பூர் கோலவிழி அம்மனின் சொரூபம். சப்த கன்னிகள் பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி.
பஞ்ச பகவதிகள், கேரளாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பஞ்ச பகவதி. பாலக்காவு பகவதி அம்மன், சோட்டானிக்கரை பகவதி அம்மன், ஆட்டுக்கால் பகவதி அம்மன், கொடுங்கல்லூர் பகவதி அம்மன், சீரர்காவு பகவதி அம்மன். சண்முக ஞானபுரத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் குயப்பேட்டையின் ஸ்ரீ ஆதிமொட்டையம்மனின் சொரூபம். ஸ்ரீ ஆதிமொட்டையம்மன் திருத்தேரில் பவனி வரும் காட்சி. முப்பெரும் தேவிகள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இம்மூன்று சக்திகளும் மக்களுக்கு நன்மைகளை அளித்து அருள்பாலிக்கும் சக்திகள். கல்வி ஞானம், செல்வம் ஞானம், கீர்த்தி ஞானம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இத்துடன் ஒரு சில ரூபங்கள் முடிவடைந்தது. நன்றி.
இத்துடன் சில உருவங்கள் முடிந்தன.
இன்னும் ஒரு சில நடனங்கள் உள்ளது. சிறப்பு விருந்தினர் குழந்தைகளை வாழ்த்தி கேடயம் வழங்கி முடித்தவுடன் இன்னும் சில நடனங்கள் உள்ளது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிள்ளி விட.
ஸ்ரீ ஆதிமொட்டையம்மன் திருக்கோவிலில் நடக்கும் நடன நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி சாந்தி சேகர் அவர்களுக்கு சரஸ்வதி பரதநாட்டிய வித்யாலயா மாணவிகளின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறார்கள்.
நாட்டியமாடிய மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் கேடயம் வழங்கி கௌரவப்படுத்துகிறார்கள். MP Vaishnavi, K Nikshitha, CM Divyasri, R Megha, G Oviya, PA Tanujasri, M Pavithra Madhumitha, MC Dharshini, J Aishwarya. நாட்டியமாடிய மாணவிகளை சந்தோஷப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். SV Sakthi Bala, A Sana, S Sana, P Vidhubala, S Shweta, A Ananya, S Porkodi, P Prathiksha.
தூக்கம் வந்துச்சு.